ஒரு மனிதனுக்கு நிம்மதி கிடைச்சிட்டா எல்லாம் கிடைச்சிடும். நிம்மதி இல்லை என்று சொன்னால் அவன் எத்தனை கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும், அவன் உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய அரசனாக இருந்தாலும், நிம்மதி இல்லை என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லை, எதுவும் இல்லை. மனிதன் செல்லுகிறான், பணத்தை சம்பாதிப்பதற்கு முயற்சி செய்கிறான், அதில்தான் நமக்கு நிம்மதி கிடைத்துவிடும் என்று போராடுகிறான். கடைசியிலே பணத்தை அடைந்ததற்கு பின்னால் இதில் எனக்கு நிம்மதி இல்லை என்பதை விளங்குகிறான். ஒரு சில மனிதர்கள் பெண்களின் பக்கம் செல்லுகிறார்கள். இதிலே சென்றால் நமக்கு நிம்மதி கிடைத்துவிடும், நம்ம வாழ்க்கை எல்லாம் சிறப்பாயிரும் என்று பெண்ணை தேடி செல்லுகிறான், தேடுகிறான், தேடுகிறான். கடைசியிலே எல்லாம் முடிந்ததற்கு பின்பு இதில் நிம்மதி இல்லை என்பதை உணர்கிறான். சில மனிதர்கள் குழந்தையை கொண்டுதான் நமக்கு நிம்மதி இருக்கிறது என்று குழந்தையை பெற்கிறார்கள், வளர்க்குகிறார்கள். ஆனால் கடைசியிலே குழந்தையை கொண்டும் நிம்மதி இல்லை. நண்பர்களை கொண்டு நிம்மதியா? நண்பரை கொண்டு நிம்மதி இல்லை. அப்ப வியாபாரத்தை கொண்டு நிம்மதி கிடைத்து விடுமா? வியாபாரத்தை ஒரு மனிதன் புரட்டுகிறான், கஷ்டப்பட்டு வியாபாரத்தை வச்சிடறான். வச்சதற்கு பின்னால் அவனுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நிம்மதியா உட்கார்ந்து வியாபாரம் செய்ய முடியல. வியாபாரத்துல நிம்மதினா நிம்மதி இல்லை, மனைவியை கொண்டு நிம்மதி இல்லை, மக்களை கொண்டு நிம்மதி இல்லை, பொருளாதாரத்தை கொண்டு நிம்மதி இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் நிம்மதியோடு வாழ்கிறார்களா என்று பார்த்தால் அவர்களுக்கும் அங்கு நிம்மதி இல்லை. பல எதிர்க்கட்சி பிரச்சனை, பல சூழ்ச்சி, பல எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எங்கெங்கேயோ ரைடு வருது, இப்படி பல பிரச்சனைகள். அன்பானவர்களே, நிம்மதியை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது.
அலா பிதிக்ரில்லாஹி தத்மயின்னுல் குலூப். அல்லாஹ்வை ஞாபகம் செய்வதில் தான் நிம்மதி இருக்கிறது என்று குர்ஆன் கூறுகிறது. நிம்மதி என்பது இறைவனை கொண்டே தவிர வேறு எதை கொண்டும் நிம்மதி கிடைக்காது என்பதை நாம் உணர வேண்டும்.
அன்பானவர்களே, நிம்மதியை தேடி எங்கேயும் செல்ல வேண்டாம், நிம்மதியை தேடி எங்கேயும் போக வேண்டாம், நிம்மதியை தேடி உலகத்தையோ பொருளாதாரத்தையோ தேட வேண்டாம். நிம்மதியை தேடி அல்லாஹ்விடத்திலே செல்லுங்கள், அல்லாஹ்வை ஞாபகம் செய்யுங்கள், அல்லாஹ் நிம்மதியை தந்து விடுவான். அதைத்தான் குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நிம்மதி பொருளாதாரத்தை கொண்டு அல்ல, மனைவி மக்களை கொண்டு அல்ல, அவனுடைய பட்ட பதவிகளை கொண்டு அல்ல. ஒரு மனிதனுடைய நிம்மதி அல்லாஹ்வை ஞாபகம் செய்வதில் இருக்கிறது. அப்ப நாம் அல்லாஹ்வை ஞாபகம் செய்ய வேண்டும். யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில இதுவரைக்கும் நான் பிறந்ததிலிருந்து இன்னைய நாள் வரையிலும் அல்லாஹ்வை நான் எவ்வளவு நினைத்து வாழ்ந்திருக்கிறேன்.
யோசித்து பார்க்க வேண்டும் அன்பானவர்களே. அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி வாழ வேண்டும். திக்ரு செய்கிறது, தொழுகிறது, இதுவும் அல்லாஹ்வுடைய ஞாபகம். இன்னைக்கு ஃபஜ்ர் தொழுதோம், இஷா அசர் தொழுகிறோம், லுகர் தொழுகிறோம், மக்ரிப் தொழுகிறோம், இதுவும் அல்லாஹ்வை ஞாபகம் செய்தல். திக்ரு செய்கிறோம், அதுவும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துதல். எதுவெல்லாம் அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து செல்லுகிறதோ அது அனைத்தும் அல்லாஹ்வை நினைத்து பார்க்குதல். அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு சொல்றான், ஃபதுகுரூனி அதுகுருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். இந்த வார்த்தையை அல்லாஹ் மட்டுமே சொல்ல முடியும், வேற யாரும் சொல்ல முடியாது. ஏன் நம்முடைய மனைவி கூட சொல்ல முடியாது, நம்முடைய பெற்றோர்கள் கூட சொல்ல முடியாது, நம்முடைய நெருக்கமான நண்பர்கள் கூட சொல்ல முடியாது. அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபதுகுரூனி அதுகுருக்கும், அடியானே என்னை நீ ஞாபகம் செய், நான் உன்னை ஞாபகம் செய்கிறேன். இன்னைக்கு நான் இங்க நின்றுகிட்டு என்னுடைய தாயை நினைக்கும் போது என்னுடைய தாய் என்ன நினைப்பாங்களான்னு சொல்ல முடியாது, என்னுடைய மனைவி என்ன நினைப்பாங்களான்னு சொல்ல முடியாது, என்னுடைய நண்பன் நான் நினைக்கிறேன் அவன் என்ன நினைப்பானான்னு சொல்ல முடியாது. ஆனால் அகில உலகத்தின் அதிபதி அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, எவ்வளவு க்ளோஸா நம்மள்ட்ட அல்லாஹ் பழகுறான், எவ்வளவு க்ளோஸா அல்லாஹ் சொல்றான், அடியானே நீ என்னை நினை, நான் உன்னை நினைக்கிறேன், நீ என்னை நினைத்தால் நான் உன்னை நினைக்கிறேன். எப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் அடைவது மிக இலகுவாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். நாம அந்த பாதையை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பாதையிலே அந்த சிந்தனையில் செல்லாமல் உலகத்தின் சூழ்நிலையிலே நாம் நப்சு சொன்னபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், அடியானே நீ என்னை நினை, நான் உன்னை நினைக்கிறேன். ஃபதுகுரூனி அதுகுருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். அல்லாஹ் சொல்லுகிறான், என்னை நினை, நான் உன்னை நினைக்கிறேன். ஒரு சபை இருக்கிறது, இந்த சபையில நீ என்ன நினைக்கிறாயா, நான் அதை விட சிறந்த சபையில் உன்னை நினைக்கிறேன். மலக்குகள் எல்லாம் இருக்கக்கூடிய சபையிலே உன்னை நினைக்கிறேன். நீ என்ன பத்தி பேசுறியா, நான் உன்னை பத்தி பேசுறேன். நீ என்னை வணங்குகிறாயா, என்னுடைய விஷயத்திலே நீ ஈடுபாடாக இருக்கிறாயா, நான் உன்னை நினைக்கிறேன். உனக்கு கஷ்டம் வருகிற பொழுது என் உதவி தானால் வந்துவிடும். நீ என்ன நினைச்சு வாழ்ந்தீங்கன்னு சொன்னான் அல்லாஹ் சொல்றான், என்ன நினைச்சு வாழ்ந்தியன்னா உனக்கு எல்லா நிலையிலும் என்னுடைய உதவி வந்துவிடும். நாம அல்லாஹ்வை நினைக்கிறதே இல்லை, அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே நாம வாழ்றது இல்லை. அப்ப அல்லாஹ்வுடைய உதவி எப்படி வரும் யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே. நபிமார்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வந்தது, சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வந்தது, இறை நேசர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்தது என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்வை நினைத்து வாழ்ந்தார்கள், அல்லாஹ்வுடைய ஞாபகத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னது போல, என்னை நினைத்தால் நான் உன்னை நினைக்கிறேன். அப்ப அவர்கள் அல்லாஹ் நினைத்து வாழ்ந்ததினால் அவர்களுக்கு கஷ்டம் வருகிற பொழுது அல்லாஹ் உதவி செய்தான். அப்ப நாம அல்லாஹ்வை நினைக்காததுனால இன்னைக்கு நமக்கு பல பிரச்சனை, பல சோதனை, பல துன்பங்கள், பல துயரங்கள், சுத்தி நம்மளை இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நம்ம எல்லாம் எதிரிகளாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைகிறது என்று சொன்னால் காரணம் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தாமல் வாழ்வதினால் தான்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த உலகத்துடைய வெற்றி, இந்த உலக வாழ்க்கையுடைய வெற்றி, உலக வாழ்க்கையுடைய வெற்றி எதில் தெரியுமா இருக்கிறது? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதில் மட்டும்தான். உலகத்துடைய வெற்றி அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதில் மட்டும்தான், வேற எதுலையுமே இல்லை. எல்லாரும் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் கோடி கணக்கில் உலகத்திலேயே செல்வ செழிப்போட வாழ்ந்தாலும் வெற்றி அடைந்து விட முடியாது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களும் பெரும் பெரும் பட்ட பதவிகளில் அமர்ந்தாலும் வெற்றி அடைந்து விட முடியாது. அல்லாஹ் சொல்றான், அடியானே, உன் வாழ்க்கையுடைய வெற்றி நீ என்னை நினைப்பதில் தான். என்ன நீ எவ்வளவுக்கு எவ்வளவு நீ நினைத்து வாழுகிறாயோ அவ்வளவு அவ்வளவு வெற்றி நான் உனக்கு தருகிறேன். அன்பானவர்களே, அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். திரும்ப சொல்லுகிறேன், ஃபதுகுருல்லாஹ கசீரா லஅல்லகும் துஃப்லிஹூன். நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக ஞாபகப்படுத்தினால் லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வெற்றியை அவனை ஞாபகப்படுத்துவதில் வைத்திருக்கிறான், உயர்வை அவனை ஞாபகப்படுத்துவதில் வைத்திருக்கிறான். அப்ப ஒரு வியாபாரமோ, ஒரு தொழிலோ, ஒரு படிப்போ, ஒரு பட்டமோ, நீங்க எதில் இருந்தாலும், தொழிலாளியாகவோ முதலாளியாகவோ எந்த இடத்தில் இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்வை ஞாபகம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.